சிலப்பதிகாரத்தில் ஒரு காட்சி. சோழ நாட்டில் கண்ணகியை பிரிந்து மாதவியை மணந்து தன்னுடைய செல்வங்களையெல்லாம் இழந்து பிறகு தன்னுடைய தவறை உணர்ந்து மீண்டும் கண்ணகியிடம் செல்கிறார் கோவலன். போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் என்று ஒற்றை வார்த்தையில் கணவனுடைய செயல்களை எல்லாம் மன்னித்த கண்ணகி தன்னுடைய கால் சிலம்பை எடுத்து கொடுத்து இனி புது வாழ்வை தொடங்குவோம் என்று சொல்லுகிறாள். கால் சிலம்பை ஆதாரமாக கொண்டு மதுரைக்கு சென்று வணிகத்தை தொடங்கி புது வாழ்வு வாழ புறப்பட்டனர் கோவலனும் கண்ணகியும். செல்லும் வழியில் கவுந்தியடிகளின் உதவியை நாடுகிறார்கள். கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் மூவரும் மதுரையை அடைய வைகை ஆற்றில் படகில் பயணம் செய்கிறார்கள். வைகையிலோ வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இருமருங்கிலும் அழகிய சோலையில் பூக்கள் பூத்து குலுங்கி வைகை நதி மேல் விழுந்து ஓடுகின்றன. வைகை நதியானது பூவாடை போர்த்தி செல்வது போல காட்சி தருகிறது. இயல்பாக நிகழும் இந்த நிகழ்ச்சியை இளங்கோவடிகள் தன் குறிப்பினை ஏற்றி இப்படி சொல்கிறார். மதுரை மாநகருக்கு சென்றால் கோவலன் கொலைப்படுவார், கண்ணகி பெரும் துயர் உறுவாள் என்பதை முன்னமே அறிந்த வைகை என்னும் பொய்யா குலக்கொடி அழுத கண்ணீரே ஆறாக ஓடுகின்றது என்றும் அதை மறைத்து கொள்ளவே பூவாடையை போர்த்தி கொண்டு அவள் ஓடுகிறாள் என்பதாகவும் பதிவு செய்திருப்பார் இளங்கோவடிகள். இந்த கருத்தை வலியுறுத்தக்கூடிய இளங்கோவடிகளால் எழுதப்பட்ட அந்த பாடல்
வையை என்னும் பொய்யா குலக்கொடி தையற்கு உருவது தான் அறிந்தனள் போல் புண்ணிய நறுமலர் ஆடை போர்த்து கண்ணிரை நெடுநீர் கரந்தனள் அடக்கி
என்று சொல்லியிருப்பார். வைகை நீரை பெண்ணாக பாவித்து பூவாடை போர்த்திவிட்ட இளங்கோவடிகளைப் போல் பொய்கை நீரை பெண்ணாக பாவித்து பூவாடை போர்த்திவிட்ட
புலமைப்பித்தனின் பாடல் வரிகள் இவை.
பொய்கையனும் நீர்மகளும் பூவாடை போர்த்திருந்தாள்.
தென்றல் எனும் காதலனின் கைவிலக்க வேர்த்து
ஆ, பொய்கையனும் நீர்மகளும் பூவாடை போர்த்திருந்தாள். ஆயிரம் நிலவே வா.